9th standard இயல் 6 இலக்கணம் புணர்ச்சி பார்க்க போகிறோம். புணர்ச்சின்னா என்னென்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம சின்ன பிள்ளையில பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக எழுதியிருப்போம் இல்லையா? ஒரு சில வார்த்தைகளுக்கு இடையில வந்து நம்ம இக்கு, இச்சி இந்த மாதிரி எழுத்துக்களை சேர்த்தோ இல்லை எகரம் போட்டோ எழுதுவோம். ஒரு சில வார்த்தைகளை வந்து அப்படியே சேர்த்து எழுதுவோம். ஒரு சில வார்த்தைகளில் நடுப்புற இருக்க எழுத்து வந்து நீக்கிட்டு எழுதுவோம் இல்லையா? அதுதான் வந்து புணர்ச்சி. ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ பாருங்கள், கலை அழகை நம்ம எப்படி பிரிப்போம்? கலை கூட்டல் அழகுன்னு கலை அழகை பிரிப்போம் இல்லையா? இந்த ப்ளஸ் வந்து இம்பார்ட்டன்ட். இந்த ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி இருக்க எழுத்து வந்து நிலைமொழி. ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி இருக்க எழுத்து வந்து நிலைமொழி. ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் இருக்க எழுத்து வந்து வருமொழி. ஓகேவா? இந்த கூட்டல் குறிக்கு முன்னாடி இருக்கும் எழுத்து நிலைமொழினும் கூட்டல் குறிக்கு பின்னாடி இருக்க எழுத்து வந்து வருமொழினும் அழைக்கப்படுது. இதை வச்சு தான் நம்ம புணர்ச்சியே வந்து பிரிப்போம். ஓகேவா? இதுதான் இந்த லெசன்லேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு வார்த்தையை வந்து நம்ம பிரித்தா கூட்டல் குறிக்கு முன்னாடி இருக்க வார்த்தை வந்து நிலைமொழினும் கூட்டல் குறிக்கு பின்னாடி வர வார்த்தை வந்து வருமொழினும் வரும். ஓகேவா? புணர்ச்சி அப்படின்றது ரெண்டு சொற்களுக்கு இடையில நடக்கிறது தான் வந்து இந்த புணர்ச்சி. இது ரெண்டுக்கு மேற்பட்ட சொற்களுக்கு இடையிலையும் நடக்கலாம். சரி, இப்போ புணர்ச்சியில் வந்து என்னன்னா நிலைமொழியோட இறுதி எழுத்தை பொறுத்து கலை கூட்டல் அழகு இருக்கு இல்லையா? இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்தை பொறுத்து அது உயிர் ஈருனும் மெய் ஈருனும் அழைக்கப்படுது. அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்தை பொறுத்து அது மெய் முதல்னும் உயிர் முதல்னும் அழைக்கப்படுது. நிலைமொழியோட இறுதி எழுத்தை பொறுத்து அது உயிர் ஈருனும் மெய் ஈருனும் அழைக்கப்படுது. வருமொழியோட முதல் எழுத்தை பொறுத்து அது உயிர் முதல்னும் மெய் முதல்னும் அழைக்கப்படுது. ஓகேவா? இப்போ என்ன சொல்லியிருக்கேன்? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது உயிரீறு மெய்யீறு, அப்புறம் உயிர் முதல் மெய் முதல் ரெண்டு பார்க்க போகிறோம் இல்லையா? இங்கே எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கலை கூட்டல் அழகு, கலை அழகுன்னு எழுதுவோம் இல்லையா? இது நிலைமொழியோட கடைசி எழுத்து என்ன? ஐ. ஐன்றது என்னது? உயிரெழுத்து தானே. நிலைமொழியோட கடைசி எழுத்து என்ன? ஐன்றது உயிரெழுத்து. அதனால என்னது? இது உயிர் ஈறு. ஓகேவா? நிலைமொழியோட கடைசி எழுத்து ஐன்ற உயிரெழுத்து வரதுனால கலை ஐ வருதா? ஐ வரதுனால இது உயிர் ஈறு. மண் கூட்டல் குடம், இன்னுன்றது என்ன? மெய்யெழுத்து தானே. இன் அப்படின்றது என்ன எழுத்து? மெய்யெழுத்து. அப்படின்னா அது மெய் ஈறு. ஓகேவா? இறுதி எழுத்தை வச்சு நிலைமொழியோட இறுதி எழுத்தை வச்சு ரெண்டு பிரிச்சிருக்கோம். உயிரீறு மெய்யீறுன்னு பிரிச்சிட்டோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? வருமொழியோட முதல் எழுத்தை பொறுத்து உயிர் முதல் மெய் முதல்னு பார்க்க சொல்கிறாங்க. இப்போ வருமொழியை தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். வாழை கூட்டல் இலை, இங்கே என்ன வந்திருக்கு? இலை. ஈன்றது உயிரெழுத்து வந்திருக்கா? அப்படின்னா இது என்னது? உயிர் முதல். உயிரெழுத்து முதல் எழுத்தாக வந்திருக்கு, அதனால உயிர் முதல். அடுத்தது பாருங்க, வாழை கூட்டல் மரம். மரம்ன்றது மான்றது உயிர்மெய் எழுத்து, அப்படின்னா அதை மெய் முதல் அப்படின்னு சொல்லணும். உயிர்மெய் எழுத்து வந்தாலும் அதை மெய் முதல் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இப்போ வந்து நிலைமொழியோட இறுதி எழுத்தை வச்சு உயிரிரு மெய்யீருன்னு பிரிக்கிறோம். அது போல வந்து வருமொழியோட முதல் எழுத்தை வச்சு உயிர் முதல் மெய் முதல் அப்படின்னு பிரிக்கிறோம். ஓகேவா? இது எழுத்து வகையால சொற்கள் நான்கு வகைப்படும். ஓகேவா? இந்த எழுத்து வகையால சொற்கள் வந்து நான்கு வகைப்படும்.
அதான் உயிரீறு மெய்யீறு உயிர் முதல் மெய் முதல். ஓகே, இது நம்ம நிலைமொழியோட இறுதி எழுத்து வருமொழியோட முதல் எழுத்தை பொறுத்து நான்காக பிரிக்கலாம். ஓகேவா? நிலைமொழியோட இறுதி எழுத்து வருமொழியோட முதல் எழுத்து அடிப்படையில் இது நான்காக பிரிக்கப்படும். ஓகேவா? உயிர் முன் உயிர். அப்போ மணி கூட்டல் அடித்தான். இப்போ இந்த இடத்துலையும் உயிர் வந்திருக்கு, இந்த இடத்துலையும் உயிர் வந்திருக்கு. அப்படின்னா உயிர் முன் உயிர், இந்த உயிரின் முன் உயிர் வந்திருக்கு. ஓகேவா? இந்த உயிரின் முன் என்ன வந்திருக்கு? உயிர் வந்திருக்கு. உயிர் முன் உயிர். அடுத்தது பாருங்க, பனி கூட்டல் காற்று. இந்த இடத்துல இதை உயிர்மெய் எழுத்து வந்தால் நம்ம மெய்யாக தான் கன்சிடர் பண்ணணுமா? அப்படின்னா பனி அப்படின்றது என்ன? உயிர், உயிர் முன் மெய். ஓகேவா? உயிர் முன் என்ன வந்திருக்கு? மெய் எழுத்து வந்திருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, ஆள் கூட்டல் இலை. இலை ஆள்ன்றதுல இல் வந்திருக்கா, இங்கே ஈ வந்திருக்கா. அப்படின்னா இது என்னது? மெய் முன் உயிர். ஓகேவா? மெய் முன் என்னது? உயிர் வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, மெய் முன் மெய், ரெண்டுமே மெய் எழுத்தா வரும். மரம் கூட்டல் கிளை. ஓகேவா? மரம் கூட்டல் கிளை, கிளைன்றது உயிர் மெய் எழுத்தா. நிலைமொழியில வந்து இம்முன்ற மெய்யெழுத்தே வந்திருக்கு. அப்பனது மெய் முன் மெய். ஓகேவா? மெய் முன் மெய். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? மணியில வந்து ஈன்ற உயிரெழுத்து வந்திருக்கு, நிலைமொழியோட இறுதி எழுத்து ஈன்ற உயிரெழுத்து வந்திருக்கு. அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து ஆணு வந்திருக்கிறதுனால இது உயிர் முன் உயிர். அடுத்தது பனி கூற்றல் காற்று. பனி ஈன்ற உயிரெழுத்து வந்திருக்கு, காற்றுல உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு. அப்படின்னா உயிர் முன் மெய். ஓகே, அடுத்தது பாருங்க, ஆள் கூட்டல் இலை. ஆள் அப்படின்றது இது வந்து மெய்யெழுத்து, இது வந்து உயிரெழுத்து. அப்படின்னா மெய் முன் உயிர் வந்திருக்கு. இங்கே பாருங்க, மெய் முன் மெய் எங்கே வந்திருக்கு? மரம் கூட்டல் கிளை. கிளை இது மெய் முன் மெய், முன்ற மெய் கிளை. ஈ வந்திருக்கா? இக்கு கூட்டல் ஈ வந்திருக்கா? அந்த இக்கை தான் எடுத்துக்கணும். அப்படின்னா வந்து அது மரக்கிளை. ஓகேவா? இயல்பு புணர்ச்சினா ஒன்றுமே கிடையாது. நிலைமொழியும் வருமொழியும் அடிப்படையில் எந்த மாற்றமே இல்லாமல் புணர்ந்துச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா அதை வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். விகார புணர்ச்சினா என்னென்னா நடுப்புற ரெண்டும் புணரும் போது நடுப்புற ஏதோ ஒரு வார்த்தை வித்தியாசம் வந்ததுன்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? அதை விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இயல்பு புணர்ச்சிக்கு பாருங்களேன், மலர் கூட்டல் மாலை. இது வந்து எந்த வித்தியாசமே இல்லாமல் புணரும் பாருங்களேன். இதை சேர்த்து எழுத சொன்னால் நீங்கள் எப்படி எழுதுவீங்க? மலர் மாலை, மலைன்னு போட்டு வச்சுருக்கேன், மாலை, மலர் மாலை அப்படின்னு தானே எழுதுவீங்க. இதை வந்து சேர்த்து எழுதினாலோ பிரித்து எழுதினாலோ இதுக்கு நடுப்புற எந்த ஒரு வார்த்தையுமே வந்து இணையாமலோ அல்லது நீங்காமலோ அப்படியே வந்துச்சுன்னா அது பேர் தான் வந்து இயல்பு புணர்ச்சி. ஓகேவா? ஒரு வார்த்தையை சேர்த்து எழுதும்போது அல்லது பிரித்து எழுதும்போது நடுப்புற எந்த வித்தியாசமும் அடையாமல் இருந்ததுன்னா அதை என்ன சொல்லுவோம்? இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். எமது கூட்டல் நாடு.
இதை எப்படி எழுதுவீங்க? எமது, எமது கூட்டல் நாடு எப்படி சேர்த்து எழுதுவீங்க? எமது நாடுன்னு அப்படியே சேர்த்து எழுதிடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி நடுப்புற எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் வந்தால் மட்டும்தான் அது இயல்பு புணர்ச்சி. பனை கூட்டல் மரம், பனை கூட்டல் மரம். இதை சேர்த்து எழுத சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இந்த ப்ளஸ் எடுத்துகிட்டு அப்படியே சேர்த்து எழுதிடுவீங்க தானே? இதுதான் இயல்பு புணர்ச்சி. இப்போ விகார புணர்ச்சினா நடுப்புற வந்து ஏதோ ஒரு வார்த்தைகள் தோன்றுனா அது விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. வாழை கூட்டல் மரம் வாழை மரம், செடி கூட்டல் கொடி செடி கொடி, மண் கூட்டல் மலை மண் மலை. எந்த ஒரு எழுத்துமே இணையில்லை, எந்த ஒரு எழுத்துமே நீங்களைல அப்படின்னா வந்து இது இயல்பு புணர்ச்சி. புணரும் போது ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து விகார புணர்ச்சியில் தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைப்படும். தோன்றல்னா நடுப்புற ஏதோ ஒரு எழுத்து வந்து வந்துச்சுன்னா அது தோன்றல். திரிதல்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாற்றம் அடைஞ்சிச்சுன்னா அது திரிதல். கெடுதல்னா அந்த எழுத்து வந்து இல்லாமல் போணுச்சுன்னா அந்த எழுத்தை தூக்கிட்டு எழுதணும்னா அது கெடுதல். ஓகேவா? நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு. இத்துன்ற எழுத்து வந்து அங்கே தோன்றி இருக்கு இல்லையா? அப்படின்னா வந்து இது தோன்றல் விகாரம். ஓகேவா? கல்லூரி கூட்டல் சாலை, இச்சின்ற எழுத்து வந்து தோன்றி இருக்கிறதுனால இது தோன்றல் விகாரம். அடுத்தது பாருங்க, பல் கூட்டல் பசை, பற்பசை. இல்லுன்ற எழுத்து இர்ரா மாறி இருக்கிறதுனால இது திரிதல். ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாற்றம் அடைந்ததுன்னா அது திரிதல் விகாரம். ஓகேவா? புறம் கூட்டல் நானூறு, புறநானூறு. இம்முன்ற எழுத்து வந்து இல்லாமல் போயிடுச்சுன்னா அது வந்து கெடுதல் விகாரம். ஒரு எழுத்து தோன்றுனுச்சுன்னா அது தோன்றல் விகாரம். ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுனுச்சுன்னா அது திரிதல் விகாரம். ஒரு எழுத்து இல்லாமலே போணுச்சுன்னா அது கெடுதல் விகாரம். ஓகேவா? விகார புணர்ச்சிக்கு இன்னும் ரெண்டு எடுத்துக்காட்டு பாருங்க. இப்போ பலா கூட்டல் சுளை எழுதும் போது எப்படி எழுதுவோம்? பலாச்சுளை அப்படின்னு சொல்லிட்டு இச்சி சேர்த்து தானே எழுதுவோம். அப்போ வந்து அது என்ன விகாரம்? தோன்றல் விகாரம். ஓகேவா? படம் கூட்டல் காட்சி அப்படின்றதுல இம் வந்து இக்கா மாறும் இல்லையா? படக்காட்சி, இது வந்து திரிதல் இல்லையா? இது திரிதல் விகாரம். பொன் கூட்டல் சிலை, பொற்சிலை அப்படின்னு மாறும் இல்லையா? பொன் கூட்டல் சிலை எப்படி மாறும்? பொற்சிலை. இரு இன்னும் வந்து இர்ரா மாறுறதுனால இது வந்து திரிதல் விகாரம். ஓகேவா? உயிரீற்று புணர்ச்சி. உயிரை ஈராவுடைய சொற்களுக்கு முன்னாடி உயிரை முதலாவுடைய சொற்கள் வந்து வந்து சேரும்போது, இங்கே படித்தோம் இல்லையா, மொத பக்கம் படித்தோம் இல்லையா, உயிர் முன் உயிர்னு மணி கூட்டல் அடி, மணி கூட்டல் அடி. இது வந்து ஈ, இது வந்து அ. இங்கே ஒரு உயிரும் இங்கே ஒரு உயிரும் முதலாவுடைய சொற்கள் வந்து சேரும்போது அந்த சொற்கள் வந்து தனிச்சு நிற்கும். அப்போது வந்து சொற்கள் சேராமல் தனிச்சு நிற்கும். இந்த ரெண்டு எழுத்தையும் வந்து என்ன பண்ண முடியாது, நம்மளால சேர்த்து எழுத முடியாது. மணி கூட்டல் அடி, ஆன்ற உயிரெழுத்தை வந்து என்ன பண்ண முடியாது, ரெண்டு இடத்துலையும் ரெண்டு உயிர்களை சேர்த்து எழுத முடியாது. ஒன்று சேராத அந்த உயிர் ஒலிகளை வந்து ஒன்று சேர்ப்பதற்கு அங்கே ஒரு மெய் எழுத்து வந்து தோன்றும். சரியா? ஈன்ற எழுத்து வந்து என்ன பண்ணுமா, தோன்றும். ஓகேவா? அங்கே ஒரு மெய்யெழுத்து தோன்றும். இந்த மெய்யெழுத்தை தான் நம்ம உடன்படு மெய் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டு எழுத்துக்கள் வந்து பிரித்து எழுதும்போது இந்த இடத்துல ஒரு உயிரெழுத்தும் இந்த இடத்துல ஒரு உயிரெழுத்தும் இருக்கும்போது அந்த ரெண்டு எழுத்துக்கள் வந்து சேராது. அப்படி சேர்றதுக்கு அங்கே வந்து ஒரு மெய் எழுத்து தோன்றும். மெய்மொழியோட இறுதியில் வந்து ஈ, இ, ஐ இந்த மூன்று எழுத்துக்களும் வந்துச்சுன்னா, இ மணினா ஈ தானே, இந்த மாதிரி மூன்று எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அவற்றுக்கு முன்னாடி 12 உயிர்களையும் உடைய சொற்கள் சேரும். இந்த இடத்துல இ, இ, ஐ அப்படின்ற மூன்று எழுத்துக்கள் வந்துச்சுன்னா வருமொழி முதல்ல வந்து அந்த உயிரெழுத்துக்கள் 12 இருக்கு இல்லையா, அதில் எந்த எழுத்துக்கள் வேண்டாலும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரும்போது 12 எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கள் வந்தாலும் இங்கே உடன்படும் மெய்யாக யகரம் தோன்றும். மணி, யடி, ய தோன்றுறது இல்லையா, இந்த மாதிரி யகரம் தோன்றும். அந்த 12 உயிர்கள் வந்தாலும் உயிரெழுத்துக்கள் அ, ஐ, இ, உ இருக்கும் இல்லையா, அந்த 12 எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கள் வந்தாலும் உடன்படும் மெய்யாக இதுங்களை சேர்க்கறதுக்கு ஒரு எழுத்து தோன்றும் இல்லையா, அது வந்து என்ன தோணும்? யகரம் ஏன்ற தோன்றும். ஓகேவா? மணி கூட்டல் அழகு நீ, ஈ வந்திருக்கா, இங்கன்னா ஈ, இ, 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 ஐ மூன்று எழுத்துல ஒரு எழுத்து வரணும். ஈ வந்திருக்கு. அப்போ நான் இங்கே மணி, மணி கூட்டல் அழகு ஆன்ற எழுத்து வந்திருக்கா. இங்கே உடன்படும் ஐயா என்ன தோன்றிருக்கு? ஈ தானே தோன்றிருக்கு. மணி, ஈ, மணி. அதை சேர்த்து எழுதும் போது எப்படி வரும்? மணி அழகு அப்படின்னு வரும். ஓகேவா? அதை சேர்த்து எழுதும் போது எப்படி வரும்? மணி அழகு. அடுத்தது பாருங்க, தீ கூட்டல் எரி, தீ ஈ, கடைசி எழுத்து என்ன வந்திருக்கு? ஈன்னு வந்திருக்கு. எரி அப்படின்னு வந்திருக்கா. இதை சேர்க்கும் போது என்ன வரும்? இங்கேயும் யகரம் தான் வரும். அப்போனா தீ எரி அப்படின்னு தானே வரும். ஏன்ற உயிர்மை எழுத்து அங்கே தோன்றுது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஓடை கூட்டல் ஓரம், ஐ அப்படின்ற எழுத்து வந்து இங்கே தோன்றுனதுனால ஓ டை, டை வந்து ஐ தானே, இந்த ஐ வந்து தோன்றதுனால இது நிலைமொழி இறுதியில் ஐயும் வருமொழி முதல்ல ஓன்ற எழுத்தும் வந்திருக்கிறதுனால இங்கே உடன்படும் மெய்யா என்ன தோன்றும்? யகரம் தோன்றும். அப்போ நான் யகரம் தோன்றுனா என்ன வரும்? ஓடையோரம், ஓடையோரம். ஓகேவா? ஓடை கூட்டல் ஈ கூட்டல் ஓரம், ஓடையோரம் அப்படின்னு மாறும். ஓடை கூட்டல் ஓரம், ஓடை ஓரம் அப்படின்னு மாறும். ஓகேவா? இ, இ, ஐயை தவிர பிற உயிரெழுத்துக்கள் வந்து நிலைமொழி இறுதியாக வரும்பொழுது இந்த இ மணி அப்படின்னு வரதுல இந்த இ, இ, ஐயை தவிர, இ, இ, ஐயை தவிர வேறு எழுத்துக்கள் வந்து நிலைமொழி இறுதியாக வரும்போது வருமொழி முதல்ல 12 உயிர்களும் வந்து புணர்கையில் வகரமை தோன்றும். ஓகேவா? இங்கே வந்து இ, இ, ஐ மட்டும் நிலைமொழி இறுதியில் வந்து 12 உயிரெழுத்துக்களும் வந்து முதலாக வந்துச்சுன்னா எப்படி வரும்னா உடன்படுவையா வந்து யகரம் வரும்னு சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி இந்த இ, இ, ஐயை தவிர மற்ற உயிர்கள் வந்து நிலைமொழி முதல்ல வரும்போது வருமொழி முதல்ல 12 உயிர்களில் எது வேணாலும் வரலாம். அப்படி வந்தால் அங்கே உடன்படுமையா வகரம் தோன்றும், இவ்வுன்ற மெய்யெழுத்து தோன்றும். அதான் சொல்கிறாங்க பழ கூட்டல் உயிர், பழ கூட்டல் உயிர். அப்படின்னா இங்கே உடன்படுமையா என்ன தோன்றும்? வகரம் தோன்றும், இவ். ஓகேவா? பழ உயிர். ஓகேவா?
இங்கே நிலைமொழி இறுதி என்ன? பா, பா கூட்டல் இனம், பாவினம். அப்போ பா இ ஐ வரல, ஆன்ற உயிர் எழுத்து வந்திருக்கு. அப்போ இவ்வு தோன்றும், பாவினம். ஓகேவா? பாவினம் தான் அங்கே தோன்றுறது. இப்போ நிலைமொழி இறுதியில் வந்து ஏகாரம் வந்து, ஏகாரம்னா ஏன்ற ஒளியுடைய எழுத்துக்கள் வந்து, ஏன்ற எழுத்துக்கள் வந்து வருமொழி முதல்ல வந்து 12 உயிர்களில் எது வந்தாலும் அந்த இடத்துல வந்து யகரமும் வரும் வகரமும் வரும். ஓகேவா? யகரமும் வரும் வகரமும் வரும். இங்கே மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸி. ஓகேவா? ஈ வந்தால் மட்டும்தான் யகரம் வரும், ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்தால் வகரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ முன் விவ்விருமையும் உயிர்வரின் உடன்படும் மெய் என்றாகும். ஏன்ற உயிரெழுத்து வந்துச்சுன்னா இதில் யகரமும் வரும் வகரமும் வரும், அதுதான் சொல்கிறாங்க. உடன்படும் மெய் என்றாகும் அப்படின்னா இது ஏன்ற உயிரெழுத்து வந்து நிலைமொழி இறுதியில் வந்துச்சுன்னா ரெண்டு எழுத்துல எது வேணாலும் போடலாம், சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ பாருங்களேன், சே கூட்டல் அடிஸ்லாம் சேயடின்னு எழுதலாம், சேவடின்னு எழுதலாம். தே கூட்டல் ஆரம், தே ஏ வந்திருக்கா, நிலைமொழி இறுதியில் ஆரம் ஆ வந்திருக்கா, சேரும்போது தேவாரம் அப்படின்னு எழுதலாம். இவனே கூட்டல் அவன், இவனே எவன், இவனே எவன்னு எழுதலாம். ஓகேவா? வாழை கூட்டல் இலை, வாழை வாழை இலை அப்படின்னு எழுதுவோமா? ஈ வருமா? ஈன்றது உடன்படுமை ஈ அங்கே தோன்றுமா? அடுத்தது பாருங்க, பல கூட்டல் இடங்கள். பல கூட்டல் இடங்களை எப்படி எழுதுவோம்? பல விடங்கள் அப்படின்னு தானே சொல்லுவோம். இங்கே வீன்ற வகரமை தோன்றும். பல கூட்டல் பல ஆன்ற எழுத்து வந்திருக்கு, இங்கே ஈன்ற எழுத்து வந்துச்சுன்னா என்ன சொல்லியிருக்காங்க? இ ஐ வந்தால் மட்டும்தான் யகரம் வரும், இல்லாட்டினா வகரம் தானே வரும். அப்புறம் பலவிடங்கள் எழுதணும். பூ கூட்டல் அழகி, பூ வழகி வா தான் தோன்றும் அங்கே. ஓகேவா? அடுத்தது பாருங்க, குற்றியலுகர புணர்ச்சி. குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். ஆமாம் தானே? குற்றியலுகரம் குசுடு துபுரு வந்து நிலைமொழி இறுதியில வந்து வருமொழி முதல்ல வந்து உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா நிலைமொழியில் உள்ள உகரம் வந்து கெடும், வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும். அந்த உகரம் வந்து கெட்டு போயிடும்னா இல்லாமல் போயிடும்னு அர்த்தம். வருமொழி முதல்ல இருக்க அந்த உயிரெழுத்து வந்து நிலைமொழியில் நின்ற மெய்யுடன் வந்து சேர்த்து எழுதும். ஓகேவா? இப்போ பாருங்களேன், குசுடு துபுருன்னு வரணும் நிலைமொழி இறுதியில், அதுதான் வந்து குற்றியலுகரம். நிலைமொழியாக வரும் குற்றியல் உகரத்துக்கு முன்னாடி வந்து உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா அந்த நிலைமொழியில் உள்ள வகரம் வந்து கெட்டு போயிடும்னா இல்லாமல் போயிடும். வருமொழியில் இருக்க உயிரெழுத்தோட அந்த மெய்யுடன் வந்து அது சேரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குற்றியலுகரத்தை போலவே சில முற்றியலுகரத்திற்கும் வந்து இந்த விதிகள் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உறவு கூட்டல் அழகு, இந்த ஊன்ற எழுத்து வந்து இல்லாமல் போயிடுது. அடுத்தது பாருங்க, உர வழகு. ஆ வந்து என்னவா மாறிடுது? இந்த ஊ கூட சேர்ந்து ஆ வந்து வாவா மாறுதா? உரவழகு. சொன்னேன். எடுத்துக்காட்டு பாருங்களேன், வீடு கூட்டல் இல்லை. இப்போ எப்படி எழுதணும்? வீடி இல்லை, வீடு இல்லை. இந்த உயிரெழுத்து வந்து இல்லாமல் போயிடுச்சு. இந்த ஈ வந்து இந்த மெய்யெழுத்து கூட சேர்ந்துடுதா? வீடு கூட்டல் இல்லை, வீடு இல்லை அப்படின்னு மாறுதா? குசுடு துப்புருவில் வர அந்த உகரம் வந்து கெட்டுட்டு அந்த உயிரோட வந்து இணைஞ்சு மாறும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ வீடு கூட்டல் இல்லை அப்படின்றது எப்படி மாறுது? வீடு இல்லை. தனிக்குறில் அல்லாத, தனிக்குறிலாக இருக்கக்கூடாது, ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்ததாக கூட இருக்கலாம். அப்படி இருந்து சொல்லோட இறுதியில் வர அந்த வல்லினம் ஏறிய உகரம், குசுடு துபுருன்னு சொல்லுவோம்ல, அதான் வல்லினம் ஏறிய உகரம் வந்து ஒரு மாத்திரை அளவிலிருந்து அது எப்படி ஒலிக்கணும்? அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும் இல்லையா? இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லோட இறுதியில் நிற்கிற அந்த உகரத்தின் முந்தைய எழுத்தை பொறுத்து வந்து குற்றியலுகரம் 6 வகைகளாக பிரிக்க முடியும். 6 வகைகள் படும். சொல்லோட இறுதியில் நிற்கிற அந்த எழுத்தை பொறுத்து குற்றியலுகரத்தை 6 வகைகளாக பிரிக்கலாம். வாங்க பார்க்கலாம். நாக்கு வகுப்பு, குசுடுதுபுரு தானே, நாக்கு வகுப்பு வன் தொடர் குற்றியலுகரம். வன் தொடர்னா என்ன? வல்லின எழுத்துக்கள், கசட தபர வல்லினம் இல்லையா, அந்த எழுத்துக்கள் காக்கா கிக்கி குக்கு கேகே கை, அந்த மாதிரி எழுத்துக்கள் கடைசி எழுத்தா வந்துச்சுன்னா வன் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க, ஞயன நமன இடையினம் தானே. இங்கே நெஞ்சு நெஞ்சு, இங்கே இம்பு வந்திருக்கா, நெஞ்சுக்கு இரும்புக்கு இம்மு வந்திருக்கா. ஞன நமன ஞான்ற எழுத்தும் மான்ற எழுத்தும் வந்திருக்கா. அப்படின்னா அது மெல்லினம், மென் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க, மார்பு அமிழ்து, மார்பு இரு எரள வளல இடையினம் தானே, அப்படின்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். ரா வந்திருக்கு, இரு வந்திருக்கு, இங்கே எழா வந்திருக்கா, எரள வளல இடையினம் அப்படின்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். முதுகு வரலாறு, முதுகு முது, இது உயிர் தொடர் குற்றியலுகரம். எஃகு அஃது, இது வந்து ஆயுத தொடர், ஆயுத எழுத்தான அக்கண்ணா வந்திருக்கிறதுனால இது ஆயுத தொடர் குற்றியலுகரம். காது பேசு, ஒரு நெடில் எழுத்து வந்து பக்கத்துல வந்து குசுடு துபுரு ஏதாவது வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஒரு நெடில் எழுத்துக்கள் வந்து பக்கத்துல குசுடு துபுரு எழுத்துக்கள் வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? தனிக்குறியில் அடுத்து வந்து என்ன வராது? குசுடு துபுரு எழுத்துக்கள் வராது. கசட தபர எழுத்துக்கள் வந்து குசுடு துபுருக்கு முன்னாடி வரணும். பாருங்களேன், நாக்கு இக்கு வந்திருக்கா, இப்போ வந்திருக்கா. கசட தபர வந்தா வன் தொடர், ஞங்கன நமன வந்தா மென் தொடர், எரள வளல வந்தா இடைத்தொடர், உயிரெழுத்துக்கள் வந்ததுன்னா உயிர் தொடர். அடுத்தது ஆயுத எழுத்துக்கள் வந்ததுன்னா ஆயுத தொடர். நெடில் எழுத்தை தொடர்ந்து ஒரு குசுடு துபுரு எழுத்து வந்ததா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்போ பாருங்க, மெய் மயக்கம்.
புணர்ச்சியில் ரெண்டு சொற்களை சேர்க்கும்போது கசட தபரன்ற எழுத்து வருமொழியில் வந்துச்சுன்னா நிலைமொழியில் என்ன சேர்த்து எழுதும்போது அந்த எழுத்துக்கள் மிகும். கசட தபரன்றது என்ன? வல்லின எழுத்துக்கள் தானே. வல்லின எழுத்துக்கள் மிகும். இதை வந்து வழி மிகுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? வல்லின எழுத்துக்கள் மிகுறதுனால வழி மிகுதல் அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி சில இடங்கள்ல மெல்லினமும் மிகுவது உண்டு. குறிப்பாக வந்து ஞ ஞ ந ம இந்த 4 எழுத்துக்கள் மட்டும்தான். ஞ ஞ ந மன்ற 4 மெல்லின எழுத்துக்களும் வந்து என்ன பண்ணுமா? மிகும். ஓகேவா? இங்கே எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். யகர ஈற்று சொற்களின் முன் மெல்லினம் மிகும். யகர எழுத்துக்கள் வந்து இறுதி எழுத்துக்களாக வந்துச்சுன்னா யகர எழுத்துக்கள் வந்து நிலைமொழி இறுதியில் வந்துச்சுன்னா மெல்லினம் வந்து மிகுமா. ஓகேவா? மெய்க்கூட்டல் மயக்கம், மெய் மயக்கம், மெய் இம் இம்ன்ற எழுத்து வந்து மிகுது இல்லையா? மெய் மயக்கம். மெய் கூட்டல் ஞானம், மெய்ஞானம். ஓகேவா? அடுத்தது செய் கூட்டல் நன்றி, செய் நன்றி. இந்துன்றது மிகுது, இங்கே இஞ்சின்றது மிகுது இல்லையா? இங்கே இம்முன்றது மிகுது. ஓகேவா? மெல்லின எழுத்துக்கள் என்ன பண்ணுது? மிகுது. வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் எரள எரள முன்னர் மெல்லினம் மிகும். வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் எரள வளல முன்னாடி வந்து மெல்லின எழுத்துக்கள் மிகும். வே கூட்டல் குழல், வேங்குழல். ஓகேவா? கூர் கூட்டல் சிலை, கூர்ஞ்சிலை. யாழ் பால் கூட்டல் கிணறு, பாழுங்கிணறு. இங்கு வருதா? பாழுங்கிணறு. புலி என்ற சுவை பெயரின் முன்னர் வல்லின எழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் மிகும். ஓகேவா? புலின்ற சுவை பெயரின் முன்பு புளிப்பு சுவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுவைக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்கள் மட்டுமல்லாமல் மெல்லின எழுத்துக்களும் மிகுமா. புளி கூட்டல் கறி, புளிங்கறி. இங்குன்ற எழுத்து மிகுது இல்லையா? புளி கூட்டல் சோறு, புளிஞ்சோறு. ஞ நமன மெல்லின, மெல்லின எழுத்துக்களும் அங்கு மிகுகிறது. இந்த ஞ ஞன்ற எழுத்துக்கள் வந்து இங்கே மிகுது இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, உயிரெழுத்தை இறுதி எழுத்தாக கொண்ட மரப்பெயர்களின் முன்னர் மெல்லினம் மிகும். மா கூட்டல் பழம், மாம்பழம். இம்முன்ற மெய்யெழுத்து மிகுது இல்லையா? விளக்கூட்டல் காய், விளாங்காய். என்கின்ற எழுத்து இங்கு மிகுகிறது. ஓகேவா? பூ என்னும் பெயர் முன்பு வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். பூ கூட்டல் கொடி, பூங்கொடி. இங்குன்ற எழுத்து மிகுது இல்லையா? பூ கூட்டல் சோலை, பூஞ்சோலை. இஞ்சி மிகுகிறது, மெல்லினம் மிகுது. அடுத்தது பாருங்க, பூ கூட்டல் தொட்டி, பூந்தொட்டி. மெல்லினம் மிகுது பாருங்களேன். அடுத்தது.